Hi, அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார். இன்றைக்கி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். ஒரு 3 மந்த்தாகவே நான் வீடியோ வந்து போடலை இல்லைங்களா? ஏன்னா பசங்களுக்கு லீவ் விட்டாங்க, ஊருக்கெலாம் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனச்சு, கொஞ்சம் செட் ஆகிருக்கு. இனிமேல் நான் வந்து ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி கொஞ்சம் இந்த இ காமர்ஸ் பிஸ்னஸ் இல்லைங்களா, அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை ஸ்டார்ட் பண்ணலான்னு அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணதால் என்னால் வீடியோ போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? நம்ம சேனலை யாருன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா சஃபிக்ஸ் தான். சஃபிக்ஸை வச்சு பார்க்க போகிறோம். அதாவது சஃபிக்ஸ்னால் பின்னாடி ஒரு வேர்டு ஆட் ஆகும், அதுலேருந்து நம்மளுக்கு வேர்டு வந்து மேக் பண்ணலாம். இப்போ அது அப்படின்றத வச்சு நம்ம சஃபிக்ஸில் ஆட் பண்ணும்போது அதுலேருந்து நம்மளுக்கு வேர்ட் வந்து உருவாகும். இப்போ ஒசானா புதியது, ஓகேங்களா? அது அது கூட சேர்க்கும்போது ஒசா ப்ளஸ் அது ஒசது அப்படின்னும்போது புதியது. அந்த அதுன்னு நம்ம தமிழில் எதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அதே தான் கன்னடாலேயும் சேம் மீனிங் தான். புதியதுன்றதுக்கு ஒசது. ஆ ஃபோன் ஒசது அப்படின்னும்போது அந்த ஃபோன் வந்து புதியது, அந்த ஃபோன் புதியது அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது புதியது, பழையது, உயரமானது அதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். அந்த அது அது முடியுது இல்லைங்களா? சஃபிக்ஸு அதே மாதிரி தான் கன்னடாலையும். ஈ பட்டே ஒசது அப்படின்னா இந்த துணி புதியது. ஒசதுனா புதியது, அந்த அது புதியது அப்படின்றதுக்கு தான் அந்த அது யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ஹளையது, ஓகேங்களா? ஹளையது, அந்த ஹளையதுன்னா ஹளைய ப்ளஸ் அது ஹளையது, பழையது, ஓகேங்களா? பழையதுன்றதுக்கு ஹளையது. ஈ அக்கி ஹளையது, ஈ அக்கி ஹளையது, இந்த அரிசி பழையது, ஓகேங்களா? ஈ அக்கி ஹளையது. ஈ கதே ஹளையது, ஈ கதே ஹளையது. அதாவது இந்த கதை, கதைனா கதை, கதை சொல்கிறோம் பாருங்கள், அதுதான் ஹளையது அப்படின்னும்போது பழையது. ஈ கதே ஹளையது, ஓகேங்களா? அதே மாதிரி ஒல்லைய ப்ளஸ் அது ஒல்லையது. நம்மளுக்கு தெரியும் ஒல்லையதுன்னா அது நல்லது, ஓகேங்களா? ஈ ஊட்டா ஒல்லையது, இந்த உணவு வந்து நல்லது.
ಈ ಊಟ ಒಳ್ಳೆಯದು. இந்த சாப்பாடு நல்லது. இந்த சாப்பாடு நல்லது. ಈ ಊಟ ಒಳ್ಳೆಯದು. ಈ ತರಕಾರಿಗಳು ಒಳ್ಳೆಯದು. ಈ ತರಕಾರಿಗಳು ಒಳ್ಳೆಯದು. ಈ நம்போது இந்த, ತರಕಾರಿಗಳು நம்போது காய்கறிகள், ಒಳ್ಳೆಯದು நம்போது நல்லது. ಈ ಊಟ ಒಳ್ಳೆಯದು, இந்த சாப்பாடு நல்லது. ಈ ತರಕಾರಿಗಳು ಒಳ್ಳೆಯದು, இந்த காய்கறி நல்லது. ಕೆಟ್ಟ ப்ளஸ் ಅದು ಕೆಟ್ಟದು. ಮಕ್ಕಳಿಗೆ ஜங்க் ஃபுட் கெட்டது. ஓகேங்களா? மக்களிಗೆ ஜங்க் ஃபுட் கெட்டது. இங்கே வந்து மக்கள்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. மக்களிಗೆ வரதால் மக்கள்னா குழந்தைகள், குழந்தைகளுக்கு ஜங்க் ஃபுட் கெட்டதுன்றாங்க. மக்களிಗೆ ಕೆಟ್ಟದು ಹೇಳಬೇಡ. மக்களிகேன்னும்போது குழந்தைகளுக்கு, கெட்டது ಹೇಳಬೇಡன்னும்போது கெட்டது சொல்லக்கூடாது. குழந்தைகளுக்கு கெட்டது ಹೇಳಬೇಡ. ஓகேங்களா? ಎತ್ತರ ப்ளஸ் ಅದು ಎತ್ತರದು. ಎತ್ತರ ப்ளஸ் ಅದು ಎತ್ತರದು. ஓகேங்களா? ಆ ಟವರು ತುಂಬ ಎತ್ತರದು. ಆ ಟವರು ತುಂಬ ಎತ್ತರದು. ಎತ್ತರதுனா உயரம். அந்த டவர் மிகவும் உயரமானது. அந்த டவர் மிகவும் உயரமானது. ஓகேங்களா? ಆ ಮರ ಎತ್ತರದು. ಆ ಮರ ಎತ್ತರದು மீன்ஸ் அந்த மரம் உயரமானது. அந்த மரம் உயரமானது. ஸோ எத்தரதுன்னா உயரம். ஓகேங்களா? உயரம் எத்தரது. கஹி ப்ளஸ் அது கஹியது. கஹி ப்ளஸ் அது கஹியது. கசப்பு கஹியது சேமாக வருது பாருங்கள் காக்கால, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கஹியதுன்னா கசப்பு. பாகலக்காய் கஹியதுன்னா பாகற்காய் கசப்பு. பாகலக்காயினா தமிழில் வந்து பாகற்காய். ஓகேங்களா? ஆகலக்காய் கஹியது, பாகற்காய் கசப்பு. கஹியது பேடா. கஹியது பேடா அப்படின்னா எனக்கு கசப்பு வேண்டான்ற சொல்கிறோம் இல்லைங்களா? அதனால் கசப்பு வேண்டான்றதுக்கு கஹியது பேடா. கஹியது பேடா. இங்கே கஹியது வந்திருக்கு இல்லைங்களா, கசப்பு, அதுக்கு மீனிங். அடுத்து பாருங்கள், உத்தா ப்ளஸ் அது உத்தது. ஓகேங்களா? உத்ததுனா லாங், எத்தரதுனா உயரம், உத்ததுனா லாங் நீளம். ஓகேங்களா? இந்த கோல் மிகவும் நீளமானது அப்படின்னும் போது ஈ கோலு தும்பா உத்தது. ஈ கோலு தும்பா உத்தது. ஓகேங்களா? ரொம்ப நீளமானது. ஈ கோலு தும்பா உத்தது. தொட்டு ப்ளஸ் அது தொட்டது. தொட்டு ப்ளஸ் அது தொட்டது.
தொட்டது மீன்ஸ் நம்மளுக்கு தெரியும் பெரியது. ஓகேங்களா? ನನ್ನ ಮನೆ ದೊಡ್ಡದು, ನನ್ನ ಮನೆ ದೊಡ್ಡದು அப்படின்னா என்னுடைய வீடு பெரியது, என்னுடைய வீடு பெரியது. ನನ್ನ ಮನೆ ದೊಡ್ಡದು. ಅವನ ಕಾರ್ ತುಂಬ ದೊಡ್ಡದು, ಅವನ கார் ತುಂಬ ದೊಡ್ಡದು. அவனுடைய, அவனான்னும்போது அவனுடைய காருன்னு, கார் தும்பா அப்படின்னும்போது ரொம்ப, தொட்டதுன்னும்போது பெரியது. அவன கார் ತುಂಬ ದೊಡ್ಡದು. ಚಿಕ್ಕು ಪ್ಲಸ್ ಅದು ಚಿಕ್ಕದು, ಚಿಕ್ಕು ಪ್ಲಸ್ ಅದು ಚಿಕ್ಕದು, சிறியது. ஓகேங்களா? சிக்குது சிறியது. ನಮ್ಮ ಮನೆ ತುಂಬ ಚಿಕ್ಕದು, ನಮ್ಮ ಮನೆ ತುಂಬ ಚಿಕ್ಕದು. என் மனை, என் வீடு ரொம்ப சின்னது. ஓகேங்களா? என் வீடு ரொம்ப சின்னதுன்றதுக்கு நம்ம மನೆ ತುಂಬ ಚಿಕ್ಕದು, நம்முடைய வீடு ரொம்ப சின்னது. ಆ ಪಾತ್ರ ಚಿಕ್ಕದು, ಆ ಪಾತ್ರ ಚಿಕ್ಕದು. ஓகேங்களா? ஆ பாத்ரா அப்படின்னும்போது அந்த பாத்திரம் சின்னது. ஆ பாத்ரா சிக்குது, ஆ பாத்ரா ತುಂಬ சிக்குது அப்படி சொல்லலாம். ಸಿಹಿ ப்ளஸ் ಅದು ಸಿಹಿಯದು, ಸಿಹಿ ப்ளஸ் ಅದು ಸಿಹಿಯದು, ಸಿಹಿ ப்ளஸ் ಅದು ಸಿಹಿಯದು. ಸಿಹಿಯದು ಒಂದು ಮ್ಯಾಂಗೋ ಕೊಡಿ, ಸಿಹಿಯದು ಒಂದು ಮ್ಯಾಂಗೋ ಕೊಡಿ அப்படின்னும்போது சிஹியதுன்றதுக்கு ஃபஸ்ட்டு மீனிங் தெரிஞ்சுக்கோங்க, இனிப்பு. ஓகேங்களா? சிகியதுன்னும்போது இனிப்பான மாங்காய் கொடின்றதுக்கு சிகியது ಒಂದು மாங்காய் மேங்கோ கொடி, மாங்காய் கொடுங்க, இனிப்பான மாங்காய் கொடுங்க. லட்டு தும்பா சிகியது, லட்டு ரொம்ப இனிப்பானது. ஓகேங்களா? லட்டு ತುಂಬ ಸಿಹಿಯದು, லட்டு ரொம்ப இனிப்பானது. இனிப்பான மாங்காய் கொடுங்க. ಸಿಹಿಯದು ಒಂದು மாங்காய் கொடி. ಬಿಸಿಯದು, ಬಿಸಿ ப்ளஸ் அது பிசியது. பிசி என்னன்னா சூடு. ஓகேங்களா? ஸோ பிசியதுன்னும்போது சூடானது. பிசியது வந்து டீ கொடி அப்படின்னும்போது சூடான ஒரு டீ கொடுங்க. ஓகேங்களா? அடுத்து பிசியதுன்னா சூடானது, சூடான டீ கொடுங்கன்றதுக்கு சூடானன்ற மாதிரி பிசியது வந்து டீ கொடி அப்படி சொல்லலாம். ಈ ನೀರು ತುಂಬ ಬಿಸಿಯದು. ಈ நீரு, நீருன்னும்போது தண்ணீர், ரொம்ப ತುಂಬ ಬಿಸಿಯதுன்னும்போது சூடானது. ಈ ನೀರು ತುಂಬ ಬಿಸಿಯದು, ಬಿಸಿಯதுன்னா சூடானது. அகலா ப்ளஸ் அது அகலது, அகலா ப்ளஸ் அது அகலது. அகலதுன்னா அகலம்தான். ஓகேங்களா? ಈ ಪಾತ್ರ அகலது, ಈ பாத்திரா இந்த பாத்திரம் அகலமானது அப்படின்றதுக்கு அகலது. ஓகேங்களா? அகலமானது நம்ம சொல்கிறோம் பாருங்கள், மானதுன்றதுக்கு இங்கே அது யூஸ் பண்ணுறாங்க, அகலது. ஆ ரோடு அகலது, அந்த ரோடு வந்து அகலது. ஆ ராஸ்தா அகலது அப்படி கூட சொல்லலாம். வழி, அதுக்கு அந்த ரோடு.
ரோடு அகலது, அகலமானது. ஓகேங்களா? அகலன்றதுக்கு அகலாதான். அகலதுன்னும் போது அகலமானது. பிசியதுன்னும் போது சூடானது. ககியதுன்னும் போது கசப்பானது. அடுத்து என்ன பார்த்தோம்? சிகியதுன்னும் போது இனிப்பானது. இது மாதிரிலாம் அது வச்சு பார்க்குறோம் இல்லைங்களா? அது லாஸ்ட்டில் சஃபிக்ஸாக வந்திருக்கு. ஸோ அது வந்து சஃபிக்ஸில் வரும்போது சம் வேர்ட்ஸ் நம்ம மேக் பண்ணோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான வீடியோ பார்க்க நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்னொரு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye. Thank you. Thank you for வாட்சிங். பாய்.